ஆயிரங்கள் சூழியடா, மண்ணால வந்தவட மேல் மலையனூரில் நின்னவடா. ஆடுவது அங்காளிடா ஆயிரங்கள் சூழியடா, மண்ணால வந்தவடா மேல் மலையனூரில் நின்னவடா. சுடலை வந்தவடா சுட்ட எறும்பு தின்னவடா, சுடலை வந்தவடா சுட்ட எறும்பு தின்னவடா, சூளை எறிந்தவளா அங்கு சுற்றி தீர்ந்தவளா. ஆடுவது அங்காளிடா ஆயிரங்கள் சுழியடா, மண்ணால வந்தவள மேல் மலையனூரில் நின்னவடா. சுடலை வந்தவடா சுட்ட எலும்பு தின்னவடா, சுடலை வந்தவளா சுட்ட எலும்பு தின்னவளா, சூறை எறிந்தவளா அங்கு சுற்றி திரிந்தவளா. ஆடுவது அங்காளிடா ஆயிரங்கள் சுழியடா, மண்ணால வந்தவள மேல் மலையனூரில் நின்னவடா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. நம்ம அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலும் துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. நம்ம அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலும் துன்பமெல்லாம் பறந்துடும் காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எங்கும் நிறைந்தவளே எந்த முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம். எங்கும் நிறைந்தவளே எந்த முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா.
ஆத்தோரா ஆத்தா காட்சி கொடுப்பா, அங்காளி நம்மள பார்த்து இருப்பா. ஆத்தோரா ஆத்தா காட்சி கொடுப்பா, அங்காளி நம்மள பார்த்து இருப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. உங்க அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தால துன்பமெல்லாம் பறந்துடும் ஆத்தா. பட்டோடு பட்டாட கட்ட கண்ட அங்க பம்பை ஊடுக்க கொட்டி ஆட கண்ட. பட்டோடு பட்டாட கட்ட கண்ட அங்க பம்பை ஊடுக்க கொட்டி ஆட கண்ட. கருமாரி உருமாறி பாடி வந்த அந்த சமயபுரத்தாலே கண்ணில் கண்ட. கருமாரி உருமாறி பாடி வந்த அந்த சமயபுரத்தாலே கண்ணில் கண்ட. ஓம் சக்தி ஓம் சக்தி.